ஒரு டைரி எடுத்துக்கங்க. தினமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு நாள்ல எத்தனை நிமிஷம் உங்களோட விடுதலைக்காக செலவு பண்ணீங்கன்னு தவறாம எழுதுங்க. கணக்கு தெளிவா இருக்கட்டும். அதோட சேர்த்து நீங்க செய்யக்கூடாத எவ்வளவு வேலைகளை இந்த இயற்கை உங்களை கட்டாயப்படுத்தி செய்ய வச்சதுன்னு உண்மையா எழுதுங்க. எல்லா வேலைகளோட கணக்கையும் எழுதி வைங்க. முதல்ல எழுத வேண்டியது விடுதலைக்காக எவ்வளவு நேரம் ஒதுக்கினீங்க, அப்புறம் நீங்க செய்திருக்கவே கூடாத எந்தெந்த வேலைகளையெல்லாம் உங்களோட இந்த உடம்பும் இயற்கையும் மூளையும் ஹார்மோன்களும் உங்களை செய்ய வச்சிருக்குன்னு எழுதுங்க. இந்த கணக்கை யார்கிட்ட காட்டினா உங்களுக்கு ரொம்ப ஆபத்தா இருக்குமோ அவர்கிட்ட வார வாரம் போய் காட்டுங்க. நீங்க எழுதின இந்த விஷயத்த ஒவ்வொரு வாரமும் முறையா யார்கிட்ட காட்டுறதுனால உங்களுக்கு ஆபத்தோ அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட காட்டுங்க. ரெண்டாவது, உங்களோட மாச செலவுல இருந்து விடுதலைக்காக எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஒரு மாசத்துல நீங்க எவ்வளவு செலவு செஞ்சிருந்தாலும் அதுல வயிற்றுக்காக எவ்வளவு, தோற்றத்துக்காக எவ்வளவு, உங்க கர்வத்துக்காக எவ்வளவு, ஆசைனால எவ்வளவு, அப்புறம் காமத்துக்காக எவ்வளவு, இதையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் விடுதலைக்காக செலவு பண்ண உங்ககிட்ட ஏதாவது மிச்சம் இருக்கா? நேரத்தை பார்த்தாச்சு, பணத்தை பார்த்தாச்சு. இப்போ உங்களோட இருப்ப கவனிங்க. ஒரு மாசம் முழுக்க நீங்க எங்கெல்லாம் இருந்தீங்களோ அதுல எத்தனை சதவீதம் உங்களோட விடுதலைக்காக இருந்ததுன்னு பாருங்க. நீங்க இங்கேயும் இருக்கீங்க, அங்கேயும் இருக்கீங்க. ஆனா என்னைக்காவது உங்களோட விடுதலைக்காக நீங்க எங்கேயாவது காணப்பட்டிருக்கீங்களா? இதுல தான் பயணம் வருது. உங்களோட விடுதலைக்காக நீங்க என்னைக்காவது பயணம் செஞ்சிருக்கீங்களா? ஏன்னா நீங்க எப்படியும் பயணம் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. வீட்டில இருந்து ஆஃபீஸ் வரைக்கும், ஆஃபீஸ்ல இருந்து கடைவீதி வரைக்கும், அங்கிருந்து மறுபடி வீடு வரைக்கும், வீட்டில இருந்து சொந்தக்காரங்க வீடு வரைக்கும், இது எல்லாமே பயணங்கள் தானே. அப்போ இந்த எல்லா பயணங்கள்லையும் விடுதலைக்காக செஞ்ச பயணம் எது? ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக ஒரு புனித நூலோட சில அத்தியாயங்களை முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க முடிவு பண்ணதை படிச்சீங்களா இல்லையான்னு அந்த டைரியில நேர்மையா எழுதுங்க. நீங்க எதை வாசிச்சாலும் அதோட குறிப்புகளை அதே டைரியில எழுதி வைங்க. ஒவ்வொரு மாசமும் ஏதோ ஒரு சாப்பாட்டு பொருளை விட்டுடணும். அப்புறம் ஒரு புது விஷயத்த உணவில சேர்த்துக்கணும். வருஷத்தோட கடைசியில 12 விஷயங்களை கைவிட்டு இருக்கணும், 12 புது விஷயங்களை ஏத்துக்கணும். இது சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, குடிக்கிற விஷயங்களுக்கும் பொருந்தும். குறிப்பா நீங்க கைவிடணும்னு நினைக்கிற விஷயங்கள்ல. இதுல ஒரு சின்ன ஹிண்ட் எழுதிக்கோங்க.
உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற விஷயங்களை மட்டும் விடக்கூடாது. மற்ற உயிரினங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற விஷயங்களையும் விட்டுடணும். தினமும் உலகத்தை பத்தி ஏதாவது ஒரு துறையிலிருந்து வரலாறோ, அறிவியலோ, புவியியலோ, அரசியலோ, மதமோ, சமூகவியலோ, வானியலோ, தொல்லியலோ, ஏதாவது ஒரு திசையிலிருந்து புதுசா ஒரு விஷயத்தையாவது தெரிஞ்சுக்கணும். ஆன்லைன்ல தகவல்கள் கொட்டி கிடக்கு. விக்கிபீடியா இருக்கிற இந்த காலத்துல ஒரு விஷயத்தை தேடி தெரிஞ்சுக்க 5ல இருந்து 15 நிமிஷம் போதும். தினமும் புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கோங்க. ஏதாவது ஒரு விளையாட்டுகள்ல வருஷம் முடியறதுக்குள்ள அந்த விளையாட்டை மற்றவங்க கூட சேர்ந்து நல்லா விளையாடுற அளவுக்கு திறமையை வளர்த்துக்கணும். நான் ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸ் பற்றி சொல்கிறேன். ஏதாவது ஒரு கலையை வளர்த்துக்கணும். அது இசையாவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இசைக்கருவி வாசிக்கிறதாவோ இருந்தா இன்னும் சிறப்பு. சுற்றுச்சூழலையும் விலங்குகளையும் பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு நல்ல இயக்கத்தில் பங்கெடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பணத்துக்கு எந்த குறையும் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏழை குழந்தையோட வளர்ப்புக்கும் படிப்புக்கும் ஆகிற செலவை ஏற்றுக்கோங்க. இந்த கடைசி பாயிண்ட் எப்படின்னா, எங்கேயாவது வெறும் பணத்தை மட்டும் கொடுத்துட்டோங்கிறது இல்லை. இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் அவங்களோட பெற்றோர் மாதிரி இருந்து அந்த குழந்தையோட வளர்ச்சி சரியா நடக்குதுங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். இல்லைன்னா இப்பெல்லாம் எக்கச்சக்க பிளான்ஸ் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு அமைப்புக்கோ இல்லைன்னா ஒரு என்ஜிஓவுக்கோ கொடுத்துட்டா அவங்க நீங்க கொடுத்த அந்த பணத்துல குழந்தைக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைப்பாங்க. நான் அதை பத்தி சொல்லலை.
உங்களுக்கு பிறக்காத ஒரு குழந்தைக்கு நீங்க பெற்றோரா இருக்கிறதை பத்தி சொல்றேன். அவங்கள உங்களோட சொந்த குழந்தை மாதிரி வளர்க்கணும், பார்த்துக்கணும். அதுக்காக அவங்கள உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க அவங்களோட சொந்த வீட்டிலே வளர்ந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு கல்வி கிடைக்குதா, அவங்க நல்லபடியா முன்னேறாங்களாங்கிறத பார்த்து நீங்க உறுதி செய்யணும். இதை செய்ய வெறும் பணம் கொடுத்தா மட்டும் போதாது, நீங்க அவங்களுக்காக நேரத்தையும் செலவிடணும்.